வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஓவல் சைஸு பூஜா பேஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டு கொடுக்கலாம். ஒரே மாடலில் நம்ம போடுறத விட இந்த மாதிரி டிசைன் டிசைனாக நம்ம வந்து போடலாம். இது ஆக்சுவலாக நான் எப்படி போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு இப்போ எனக்கு வந்து இந்த கூடை பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்திருக்கு. ஓகேவா, இதை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சொருகி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். ஸோ என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியாமல் இருக்குது. இதில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இப்போ பாருங்கள், இந்த கலரில் காமிக்கிறேன். நான் சைடில் வந்து நெல்லிக்காய் நாட் போட்டு போட்டிருப்போம். ஓகேவா, இதுதான் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த நெல்லிக்காய் நாட் போடாமல் இதே பேஸ் போட்டு நெல்லிக்காய் நாட் போடாமல் நம்ம வந்து நார்மல் நாட்டில் போட்டிருக்கேன். சரியா, நார்மல் நாட்டில் போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி அழகான பூஜா பேஸ்கெட் மாதிரி வருது. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கைப்பிடிக்கு வந்து நான் 6 அடி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து 6 அடி எடுக்க வேண்டாம், 4 அடி இல்லைன்னா 4.5 அடி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒயரை பொறுத்து எடுத்துக்கோங்க. சரியா, எனக்கு இந்த ஒயர் கெட்டி ஒயருங்கிறதுனால இங்கே பாருங்கள், இது கிளாஸ் ஒயர் தான் இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஸோ வந்து நான் இது 4.5 அடி எடுத்துருக்கிறேன். 4.5 அடி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த கைப்பிடி போட்டுக்கோங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாடல் வச்சு தொடர்ந்து நம்ம ஒரு 2-3 டிசைன் போடலாம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து பாருங்கள், நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி இந்த 4க்கு 4, சரிங்களா, 4க்கு 4 வச்சு ஒரு பூ வந்து நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ எனக்கு ஆர்டர்னால அதை வந்து என்னால் போட முடியல. அந்த கூடையை நான் பாதியில் நிறுத்தி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோலையும் நான் அதை வந்து காமிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த குட்டி டிசைன் கூட போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 3 அடியில் 7 ஒயர் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கூடை போட்டிருப்போம். ஒரு நிமிஷத்துக்கு காமிக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நாட் போட்டு போட்டிருப்போம். சரிங்களா, இது வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. ஸோ என்னால் வீடியோ வந்து இப்போ கொஞ்சம் வீடியோ கம்மியாக தான் நம்ம மேக் பண்ண முடியும். இந்த ஆர்டரை முடிச்சுட்டு தான் நான் பண்ணுவேன். ஓகேவா, நம்ம இந்த கூடை போட்டோம்ல, இந்த கூடை எப்படி போட்டோமோ இது வந்து போட் மாதிரி நம்ம போட்டிருப்போம். இது வந்து நெல்லிக்காய் நாட்டு வச்சு நம்ம போட்டிருப்போம் சைடில். சரிங்களா, இப்போ நம்ம போடுறது வந்து நெல்லிக்காய் நாட்டு இல்லாமல் சாதா நாட்டிலே நம்ம போடலாம். இப்போது நம்ம 7 ஒயர் 3 அடியில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு எப்பயும் போல் பாதியாக மடக்கிக்கோங்க.
மடக்கிட்டு நாட் போடலாம். இந்த 7 ஒயரையுமே நம்ம நாட் போடுவோம். ஒவ்வொரு நாட் போட்டதுக்கப்புறமா அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டும் ஒவ்வொரு ஒயரையும் சரிசமமாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம நாட் போடுறோம். நாட் போட்டு அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். நம்ம இந்த 7 ஒயரையுமே ஜாயின் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடை வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போது 4 ஒயர் நம்ம போட்டோம். இந்த ஒயரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 4 ஒயர் போட்டோம் இல்லையா? இனி 3 ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்படி சரிசமமாக எடுத்து மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம நாட் போடணும். ஒவ்வொரு ஒயரும் நம்ம வந்து நாட் போட்டதுக்கு அப்புறமா அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஒரு சைடு பெருசாகவும் ஒரு சைடு குட்டியாகவும் ஒயர் வந்துடும். அது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் 7வது ஒயரு. இது வந்து ரன்னிங் ஒயர்லேயே நம்ம எடுத்துக்கணும். செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த அளந்து விட்டோம்ல, அதைய அதே அளவு அளந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? நான் பாருங்கள் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1 2 3 4 5 6 7. நம்ம 7 ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்க அளவே வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் 7 நாட் போடணும். போட்டுட்டு இந்த பக்கமும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
போட்டுட்டு இதே அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். மொத்தம் வந்து 2 லைன் 7 not போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்தது ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு நாட்டை விட்டுறணும். ரைட் சைடு ஒரு நாட்டு, லெஃப்ட் சைடு ஒரு நாட்டை விட்டுறணும். விட்டுட்டு நம்ம இந்த சைடில் அளந்துருக்கோம்ல, அதே அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து 5 நாட் போடுவோம். அதாவது வலது பக்கம் ஒரு நாட்டும் இடது பக்கம் ஒரு நாட்டும் விட்டுருங்க. பாருங்க, 5 போட்டிருக்கேன். 5 நாட்டு அப்படியே திருப்பிக்கலாம். இந்த பக்கமும் கீழே நம்ம 5 போடுவோம். இந்த சைடில் போகிற உயரளவு அளந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வலது பக்கம் ஒரு நாட்டு, இடது பக்கம் ஒரு நாட்டு, அதை விட்டுட்டு நம்ம நாட் போடணும். அப்போ நமக்கு 5 நாட் கிடைக்கும். அடுத்த வரிசையில் 3 நாட் போடுவோம். போட்டுட்டு இந்த அளவு அளந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அடுத்தது 3 நாட் போடுவோம். பாருங்கள், ரன்னிங் ஒயர் நம்ம இதே மாதிரி சைடில் அளந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதே மாதிரி வலது பக்கம் ஒரு நாட்டு, இடது பக்கம் ஒரு நாட்டு விட்டுறணும். விட்டுட்டு இந்த சென்டரில் இருக்க 3 நாட்டில் ஒயர் போடணும். 3 ஒயரில், சரி, 3 ஒயரில் 3 நாட் நம்ம போடுவோம். ஓகேவா? போட்டுட்டு சைடில் இதே அளவு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 5 போட்டோம்ல, 5க்கு மேலே 3 போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 வருஷம் நம்ம 7 போட்டிருக்கோமா, 7 நாட்டு, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 3 வருது பாருங்கள். அதே மாதிரி மேல் சைடு கீழ் சைடும் போடணும்.
ரெண்டு பக்கமும் நம்ம போட்டுக்கணும். இப்போ நம்ம அந்த பக்கம் போட்டோம்ல கீழ் சைடு, இப்போது அதை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு மேல் சைடு போடுறேன். இப்போ இதை ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம ஃபுல்லாமே நாட் போட்டே வரணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போது ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த நம்ம 3 போட்டிருக்கோம்ல, 3 நாட் இருக்குல்ல, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சென்டர் நாட்டிலேருந்து கொஞ்சம் சொருகிற கலவை ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு நான் நாட் போடுறேன். இப்போது இந்த சைடு 2 ஒயர் கிராஸாக மீட் ஆகும்ல, அந்த இடத்துலையும் நம்ம நாட் போடணும். நார்மல் நாட்டு தான் போடுவோம். அப்படி போடும்போது உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள் ஒரு 5 கோணம் கிடைக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நார்மல் not போட்டு வந்துடணும். இந்த பக்கம் 2 இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் 2 நமக்கு 5 கோணம் கிடைக்கும். இந்த பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குல்ல சைடில் நம்ம போட்டது, அதையும் சேர்த்தி நீங்கள் அப்படியே லைனாக நாட் போட்டே வந்துடுங்க. ஓகேவா? இது அப்படியே வந்து நம்ம சுற்றிலும் நாட் போட்டே வரணும். இது பாருங்கள், நம்ம இந்த இடம் வந்தோன்னா நான் காமிக்கிறேன் எப்படி ஏணிப்படி நாட் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வந்து போட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஓவல் சைஸாக நல்லா அகலமாக வரும், கூட சின்ன கூடை தான். இப்போ இதை நம்ம இப்படி இது நம்ம போட்டுகிட்டே இதை வச்சு நீங்கள் பெரிய சைஸ் கூட கூட போட்டுக்கலாம். இப்போது நான் ஃபஸ்ட்டு போட்ட இடத்துல வந்திருக்கேன். இப்போ ஏணிப்படி நாட் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை இப்படி மடக்கிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு. ஓகேவா? இதில் வந்து இந்த மேலே போகிற ஒயரை லூஸ் பண்ணி பக்கத்தில் இந்த லூப்பை நம்ம லூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தெரியுதா? எடுத்துக்கிட்டு இந்த ரன்னிங் ஒயர் மடிச்சிருக்கோம்ல, அதையும் இந்த லூப்புக்குள்ளார விடணும். விட்டுட்டு இந்த மேலே போகிற ஒயரை வந்து நம்ம லூஸ் பண்ணோம்ல, அந்த ஒயரை எடுத்து இப்படி ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளார விட்டுறணும். விட்டுட்டு நீங்கள் நல்லா டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம ஏணிப்படி நாட் போட்டாச்சு. ஏணிப்படி முடிச்சு போட்டதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் இருக்க அடுத்த ஒயரில் நம்ம நாட் போடணும். ஓகேவா? இதை நம்ம அப்படியே சுற்றிலுமே நார்மல் not கூட போடுறோம்ல, அதே மாதிரி தான் போட்டு வரணும். நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி போடுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த சொருகிற கலா விட்டுருந்தோம்ல, அந்த ஒயரை சொருகிருங்க. பாருங்கள், நான் சொருகிறேன். சொருகி முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த லைன் போட ஸ்டார்ட் பண்ணணும். சொருகிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சுற்றிலுமே நம்ம நாட் போட்டு வந்துடலாம். இப்படியே நீங்கள் ஏணிப்படி நாட் போட்டுட்டு அப்படியே மேலே வளர்த்திட்டே வரணும் கூடைய. நமக்கு இது ஓரளவுக்கு இந்த ஒயர் வந்து மேலே சின்னதாகும்ல, அப்போது சொருகிற கலவாக விட்டுட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். பாருங்கள், இதை நான் ஃபுல்லாகவே போட்டு வந்துடுறேன். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். புரிஞ்சில்ல? இப்போ இதை நம்ம இப்போவே ஃபுல்லாகவே நான் வந்து நாட் போட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் சுற்றிலும் ரன்னிங் ஒயரை வச்சு நான் போட்டு வந்துட்டேன். எத்தனை லைன் வளர்த்திருக்கேன்னா 7 லைன் வளர்த்திருக்கேன். சரிங்களா? இதுதான் நம்ம வந்து சுற்று லைன் போட்டது. 1 2 3 4 5 6 7, 7 லைன் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பிட்டு ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி மடக்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? மடக்கி சொருகிட்டு வந்துடலாம். இது இப்படியே சொருக முடியாது. ஸோ நீங்கள் வந்து இந்த கூடையை திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு நம்ம சொருக ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இது ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி சொருகிடணும். சொருகிட்டு ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி நம்ம சொருகணும்.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஒரு லைன் இருக்கா, இந்த ஒரு லைன் வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம சொருகணும். அதாவது இதுக்கு அடுத்த லைனை விட்டுறணும், அதுக்கு அடுத்த லைனில் சொருகணும். இப்படி சொருகுனிங்கன்னா நமக்கு ஒரு லைன் மடங்கி உள்ளே போயிடும். ஓகேவா? இது வந்து சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். இதையுமே நீங்கள் அழுங்காமல் இப்படி எடுத்து இப்படி நம்ம விட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக நான் சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு சொருகிட்டு வந்துட்டேன். நமக்கு பேக் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடலில் தான் கிடைக்கும். இந்த கூடை பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் கிஃப்ட்டுக்காக கொடுக்குறாங்கல்ல, நீங்கள் அந்த மாதிரியும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே மாடலில் போட்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது நீங்கள் வந்து கைப்பிடி போடாமல் இப்படியே கூட கொடுக்கலாம். இல்லை கைப்பிடி போடுறதா இருந்தாலும் நீங்கள் கைப்பிடி போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போது இதுக்கு நம்ம கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம அடி போட்டோம். இதிலிருந்து இந்த இடம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து 6 அடி கட் பண்ணியிருக்கேன். 6 அடியில் சும்மா 2 ஒயர் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்படி 2 இதில் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு பாருங்கள், இதுக்கு 5.5 அடியே போதும். இந்த ஒயர் வந்து கொஞ்சம் கெட்டியான ஒயருங்கிறதுனால நான் 6 அடி எடுத்திருக்கேன். இப்படி 4 ஒயர் இருக்குதா, இதில் வந்து நம்ம கைப்பிடி போடணும். இது வந்து 2 கைப்பிடின்னு சொல்லுவாங்க, 2 ஒயர் கைப்பிடி. ஃபஸ்ட்டு இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா 2 ஒயரு, அதை வந்து இந்த இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் கொண்டு வர்றேன், வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கம் கொண்டு வரேன். இப்படி நம்ம இன்ட்டு மாதிரி வச்சுக்கணும். அடுத்தது இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கமும், இந்த வலது பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது வந்து கீழே இருக்குது, இதைய இப்படி தூக்கி விட்டுட்டு நம்ம இந்த வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கம் கொண்டு வர்றோம். கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இதில் எது மேலே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஒயர் மேலே இருக்குது, சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த வலது பக்கம் இருக்க ஒயரை அப்படியே கீழே கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் விட்டுருங்க. அடுத்து இந்த மேலே தெரியுதுல இந்த ஒயர்லேருந்து எடுத்து நம்ம இன்ட்டு மாதிரி வைக்கணும். அடுத்து இந்த பக்கம் இருக்கிற ஒயரு, இடது பக்கம் இருக்க ஒயரை வலது பக்கம் கொண்டு வரணும். இப்போது பாருங்கள், இதை எடுத்துட்டு நம்ம இதை இப்படி கொண்டு வருவோம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து ஜடை போடுறோம்ல, அதே தான் கரெக்டாக வச்சு போடுங்க. இது மடியில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும்.
இதை அப்படியே நீங்கள் வந்து மாற்றி மாற்றி போட்டே வர வேண்டியது தான். போட்டு வந்துட்டு நம்ம அந்த பக்கம் சொருகிடணும் கைப்பிடியை. இதே மாதிரியே நீங்கள் பின்னிட்டு வரணும். ஓகேவா? பின்னிட்டு வந்துட்டு நான் வந்து இது கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பின்னி போட்டால் நமக்கு போதும். சரியா? இப்போ நம்ம வந்து நான் இப்போ இதில் வந்து ஒயர் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 6 அடி எடுத்துட்டேன். நீங்கள் 4 அடி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக வரும். சரிங்களா? 6 அடி எடுத்துடாதீங்க, வேஸ்ட்டாக போகும். 4 அடி எடுத்துக்கோங்க. நான் இதை போட்டுட்டு நான் உள்ளே சொருகி முடிச்சுட்டு காமிக்கிறேன். நான் வந்து போட்டு வந்துட்டேன். இந்த கூடை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓவல் சைஸ் கூட, குட்டி கூட ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நான் 6 அடி எடுத்தேன்ல, அதில் இந்த அளவுக்கு வந்து மிச்சமாயிருக்கு. ஓகேவா? நீங்கள் வந்து 4 அடி இல்லைன்னா 4.5 அடி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நன்றி உறவுகளே.